உண்மையில் புவி ஈர்ப்பு விசையை கண்டுபிடிச்சது ஐசக் நியூட்டனா இல்லை ஆதி தமிழனா? இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஐசக் நியூட்டன் பிறந்தது ஜனவரி நாலு ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு. ஆனால் ஆயிரத்தி பத்தாம் ஆண்டில் தஞ்சாவூரில் தஞ்சை பெரிய கோவில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஐசக் நியூட்டன் பிறக்கிறதுக்கு அறுநூத்தி முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சை பெரிய கோவில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. புவி ஈர்ப்பு விசைக்கும் தஞ்சை பெரிய கோவிலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு தானே கேட்குறீங்க? சொல்கிறேன் கேளுங்க. தஞ்சை பெரிய கோவில் முழுக்க முழுக்க பசில் டெக்னிக்கில் கட்டப்பட்டிருக்கு. தஞ்சை பெரிய கோவில் சிமெண்ட்டே இல்லாமல் புவி ஈர்ப்பு விசையை மையமாக கொண்டு கட்டப்பட்ட கோவில். தஞ்சை பெரிய கோவிலை பொறுத்த வரைக்கும் அதோடைய அஸ்திவாரம் பூமியில கிடையாது. கோவிலுடைய உச்சியில இருக்க ராஜ கோபுரத்தில் உள்ள எண்பது டன் எடையுள்ள அந்த கல்லில் தான் இருக்கு. அந்த காலத்தில் சிமெண்ட் கண்டுபிடிக்கல, அதனால தான் சிமெண்ட் யூஸ் பண்ணல அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் அதுதான் இல்லை. ராஜ ராஜ சோழனுடைய தாத்தாவுக்கெல்லாம் தாத்தா கரிகால சோழன் கரை புரண்டு ஓடுற காவிரி ஆற்றுக்கு நடுவில் சிமெண்ட் மாதிரியான பசையை பயன்படுத்தி தான் கல்லணையை கட்டினாருன்னு சொல்லப்படுது. ஆக சோழர்கள்கிட்ட சிமெண்ட் மாதிரியான டெக்னிக்கும் இருந்திருக்கு. புவி ஈர்ப்பு விசையை பற்றி தெரிஞ்சதால தான் ராஜராஜ சோழன் புவி ஈர்ப்பு விசையை மையமாக வச்சு தஞ்சாவூர் பெரிய கோவிலை கட்டினாரு.